இந்த ரூமர்ஸ்லாம் பரப்புறதுக்குனே சில பேர்லாம் இருந்தாங்க அப்படின்னாலுமே அந்த ரூமர்ஸை ரூமர் தான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிங்கிற வகையில கண்டிப்பா இந்த ஒரு பேரை பத்தி சொல்லி ஆகணும். ரீசெண்டா தமிழ் சினிமாக்கள்ல ரொம்பவே முக்கியமான பிரபலமான பல பேரும் விவாகரத்து கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த வகையில இவங்களுமே விவாகரத்து பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு ரூமர் கிளம்பி இருக்கு. அத போய் ரூமர் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க jayam ravi அவர்களுடைய மனைவி ஆர்த்தி அவர்கள். actor jayam ravi அவரும் ஆர்த்தி அவங்களும் காதலிச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க பேரண்ட்ஸ் சம்மதத்தோட. இவங்களுக்கு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. ரீசெண்டா jayam ravi அவரு ஜூனி, காதலிக்க நேரமில்லை இந்த மாதிரியான படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. தமிழ் சினிமா பிரபலங்கள் பல பேருமே விவாகரத்து வாங்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில இவங்களும் சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரூமர்ஸ் எல்லாம் கிளம்ப அதுக்கு ஆர்த்தி ஃபுல் ஸ்டாப் வைக்கிற விதமா அவங்களுடைய சோசியல் மீடியால என்ன ஷேர் பண்ணிருக்காங்கன்னா ஒரு வாசகத்தை மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதுல jayam ravi அவர்கள் நடிச்ச ஜெயம் படத்துல வரக்கூடிய கோடி கோடி மின்னல்கள் அந்த பாட்டுல வர காதல் எனும் வார்த்தை அது வார்த்தை அல்ல வாழ்க்கை அப்படிங்கிற இந்த ஒரு அழகான வரிகளை மென்ஷன் பண்ணி டிவோர்ஸ்க்கு நோ சொல்லி ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இது ரூமர்னு ப்ரூவ் பண்ணிருக்காங்க. jayam ravi அவருடைய ரீல் பேரை விட ரியல் லைஃப்ல அவருடைய பேர்ஸ பத்தி பேசினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் jayam ravi அவருடைய ஆக்டிங்ல வந்த எந்த ஒரு மூவி உங்களுடைய ஃபேவரட் அப்படின்னு வீடியோக்கு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.